சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மானக்கஞ்சாற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மனை சாலும் நிலையறத்தின் வழி வந்த வளம் பெருகும் வினை சாலும் உழவு தொழில் மிக்க பெரும் குடி துவன்றி புனை சாயல் மயிலணியார் நடம் புரியார் புகனுழவும் கனை சாறு மிடர் வீதி கஞ்சாறு விளங்கியதால் அப்பதியில் குலபதியாய் அரசர் சேன பதியாம் செப்ப பெரும் குடி விளங்க திரு அவதாரம் செய்தார். மெய்ப்பொருளை அறிந்துணர்ந்தார் விழுமிய வேளாண் குடிமை வைப்பனைய மேன்மையினார் மான கஞ்சாறனார். பணிவுடைய வடிவுடையார் பணியினொடும் பணிமதியின் அணிவுடைய சடைமுடியார் காலாகும் பதம் பெற்ற தனிவையில் பெரும் பேறு பெற்றார். தம்பெருமான் கழல் சார்ந்த துணை உடைய தொண்டர்க்கே ஏவல் செய்யும் தொழில் பூண்டார். துணியுடைய தொண்டர்க்கே ஏவல் செய்யும் தொழில் பூண்டார். மாறில் பெரும் செல்வத்து வளம் பெருக மாற்றதெல்லாம் ஆருளவும் சடைக்கற்றை அந்தன தம்மடியாராம். ஈரில் பெரும் திருவுடையார் உடையார் என்று யாவையுமே கூறுவதன் முன்னவர் தம் குறிப்பறிந்து ஏவல் செய்வார். கூறுவதன் முன்னவர் தம் குறிப்பறிந்து கொடுத்துள்ளார். விரிகடல் சூழ் மண்ணுலகை விளக்கிய இத்து தன்மையாராம் பெரியவர்க்கு முன் சில நாள் பிள்ளை பெரு இன்மையினால் அரியறியா மலர்கழல்கள் அறியாமை அறியாதார் வருமகவு பெறல் பொருட்டு மனத்தருளால் வழுத்தினார். வருமகவு பெறல் பொருட்டு மனத்தருளால் வழுத்தினார். திருச்சிற்றம்பலம்.